THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. 1943ஆம் ஆண்டு திருச்சிராப்பள்ளியில் பிறந்தவர் நடிகர் மற்றும் இயக்குனர் மற்றும் வசனகர்த்தா என பன்முக கலைஞராக அறியப்பட்ட வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்கள். முதன் முதலில் sivajiganesan நடித்த வியட்நாம் வீடு என்ற படத்தில் வசனம் எழுதினார். அந்த படத்தின் வசனங்கள் வலுவாக இருந்ததால் யார் இந்த வசனகர்த்தா என மக்கள் தேடி பார்க்க துவங்கினர். இந்த படத்தில் பிரஸ்டீஜ் பத்மநாபன் என்ற கேரக்டரில் சிவாஜி வாழ்ந்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த கதாபாத்திரத்தை வியட்நாம் வீடு சுந்தரத்தின் வசனங்கள் வலுவாக்கியது என சொல்லலாம். அதனால் முதல் படத்தின் பெயரை தனது பெயருக்கு பின்னால் சேர்த்து கொண்டு வியட்நாம் வீடு சுந்தரம் ஆனார் இவர். இவரது வசனங்கள் மற்ற நடிகர்களுக்கு பொருந்துவதை விட நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு தான் பொருந்தி போனது. வியட்நாம் வீடு, ஞான ஒளி உள்ளிட்ட படங்களில் இவரது வசனங்கள் பெரிதும் புகழ் பெற்றது. ஞான ஒளி படத்தில் இடம்பெற்ற ஒரு மந்தையில் இரண்டிரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன, இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே என்ற இவரது வசனங்கள் எல்லாம் வேற லெவல் வசனங்கள். சிவாஜி நடித்த கௌரவம் படத்துக்கு வசனம் எழுதி அந்த படத்தை இயக்கியவர் இவர். படத்தில் ரஜினிகாந்த் என்ற வேடத்தில் வக்கீலாக சிவாஜி நடித்திருந்தார். படத்தில் இடம்பெற்ற வசனங்கள் புகழ்பெற்றது. எம்ஜிஆர் நடித்த நாளை நமதே படத்துக்கும் இவரது வசனம்தான். எம்ஜிஆருடன் அதிக படங்களில் இவர் பணியாற்றவில்லை, சிவாஜியுடனே அதிகம் பணிபுரிந்துள்ளார். 1991ஆம் ஆண்டு சிவாஜி மனோரமா ஜோடியாக நடித்த ஞானப்பறவை என்ற படம் வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படமாகும். கார்த்திக் ரகுநாத் இயக்கி கார்த்திக் மற்றும் sivajiganesan நடித்த ராஜ மரியாதை என்ற படம் அருமையான கதையம்சம் கொண்ட படமாகும். இந்த படத்திற்கு வியட்நாம் வீடு சுந்தரம் வசனம் எழுதியிருந்தார். முருகனின் திருவிளையாடல்களை நினைவு கூறும் விதமாக வியட்நாம் வீடு சுந்தரம் கந்தர் அலங்காரம் என்ற பக்தி படத்தையும் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் தேவர் தயாரித்த தெய்வம் படத்தில் வருவது போல முருகனை பற்றி ஒவ்வொரு கதையாக வரும் வெற்றிகரமாக ஓடிய பக்தி படம் இது. வியட்நாம் வீடு சுந்தரம் 80களின் இறுதியில் ஜல்லிக்கட்டு, சூரசம்ஹாரம் உள்ளிட்ட படங்களுக்கும் வசனம் எழுதியுள்ளார். அதில் அவர் வசனம் எழுதிய ஜல்லிக்கட்டு படத்தின் வசனங்கள் மிக புகழ் பெற்றது. உன் எதிரிதான் என்னுடைய எதிரியும் என சத்யராஜை பார்த்து சிவாஜி பேசும் வசனங்கள் புல்லரிக்க வைக்கும் என்று சொல்லலாம். இந்த படத்தில் இடம்பெற்ற இன்னொரு வசனம் வில்லன் கோஷ்டியினர் சிவாஜியை பார்த்து பேசுவார்கள். சத்தியம் தர்மம்னு பேசி பேசி வீணாகி போயிட்டீங்களே ராம் பிரகாஷ், சத்தியம் மவுண்ட் ரோட்ல தியேட்டர் ஆயிடுச்சு, தர்மம் அங்க படமா ஓடிக்கிட்டு இருக்கு என நறுக்கென்று வசனங்களை எழுதியவர். அந்த படத்தின் 100வது நாள் விழாவில் வியட்நாம் வீடு சுந்தரம் எம்ஜிஆர் கையால் சிறந்த வசனத்திற்காக விருது பெற்றார். வியட்நாம் வீடு சுந்தரம் இறுதி காலங்களில் டிவி நாடகங்களில் நடிக்க துவங்கினார். சில சீரியல்களுக்கு வசனமும் எழுதியுள்ளார். அப்பு, ஆஞ்சநேயா, கண்ணாமூச்சி ஏனடா உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். தமிழ் சினிமாவின் சிறந்த வசனகர்த்தாவான வியட்நாம் வீடு சுந்தரம் கடந்த 2016ஆம் ஆண்டு மரணம் அடைந்தார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.